Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வசனத்தை வாசித்து உங்களுக்கு ஜெபிக்கிறேன். எபேசியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதும் பொழுது அவர் எப்படி இருக்க வேண்டும், ஜனங்கள் எப்படி ஒருவருக்கொருவர் எப்படி இருக்கணும்னு சொல்லி அட்வைஸாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப மிக முக்கியமானது. ஒருவர் ஒருவர் தயவும் மன உருக்கமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு மன்னிங்கள். இந்த வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது எபேசு சபைக்கு, நீங்கள் விசுவாசிகளை நீங்கள் என்ன செய்யுங்க, மன உருக்கமாயிருங்க, இரக்கமாயிருங்க. கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு மன்னிங்கள் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர் நம்மை மன்னித்தது போல மன்னிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தின் வாழ்க்கையில, சொந்த பந்தங்களுடைய நம்ம தொடர்புகளிலே நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சற்று யோசனை பண்ணி பாருங்க. அருமையானவர்களே, இந்த வசனத்துக்கு ஏற்றபடி நம்ம நடந்து கொண்டிருக்கிறோமா? அதுக்கு மேல வசனம் படிக்கும்போது சர்வவிதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூசணம், மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க வேண்டும். ஸோ இந்த நாட்களிலே நம்ம எப்படி இருக்கிறோம், ஒவ்வொருவருக்குள்ள எப்படி நாம் பேசிக்கொள்ளுகிறோம், நம்முடைய அன்பு தொடர்பு எப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்ம சற்று யோசனை பண்ண வேண்டிய அவசியமாக இருக்குது. நாம் எல்லா ஆசீர்வாதத்தையும் கடவுள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அவர் நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம் மாற்றி நம்மை பரிபூரண சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் நமக்கு விரோதமாய் தப்பு செய்த நம்முடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அவருடைய தவறுகளை மன்னித்திருக்கிறோமா சென்று சொல்லி யோசனை பண்ணி பாருங்க. நம்ம இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள்ல புருஷனும் மனைவியும் பேசுறதே இல்லை. சோதரம் எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. புருஷன் எழுதி வச்சிருவாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. பிள்ளைகளோடு பேசுறது இல்லை, பிள்ளைகள் பெற்றோரோடு பேசுறது இல்லை, சொந்த பந்தங்கள் பேசுறது இல்லை. ஏனென்றால் அவ்வளவு அவர்கள் செய்த தவறை மன்னிக்க முடியவில்லை. அநேக நேரங்கள் நான் கேள்விப்பட்டேன், அநேக காரியம் சிலவங்க சொல்ற நான் கேட்டிருக்கிறோம், நான் செத்தாலும் பேச மாட்டேன், செத்தாலும் அந்த தவறை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி நிறைய பேர் வைராக்கியமாய் கோபமாய் கசப்பாய் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த கடைசி நாட்களிலே அநேகருடைய அன்பு அக்கிரமம் மிகுதியாவதினாலே அவனுடைய அன்பு தணிந்து போகிறது. அதனாலே நாம் தேவனுக்கு எந்த ஆசீர்வாதத்தையும் பெற முடியாது. பாருங்க, ஒரு எஜமானத்திலிருந்து 2 பேர் கடன் வாங்கியிருந்தான். ஒருவன் 50,000 கடன் வாங்கியிருந்தான், ஒருவன் 5 லட்சம் கடன் வாங்கியிருந்தான். 50,000 கடன் வாங்கியிருந்தான். அவனையும் அந்த எஜமான் சொன்னார், நான் மன்னிச்சிட்டார், நீ எனக்கு கடன் கொடுக்காண்டாப்பா போன்னு சொல்லிட்டார். அதே போல 5 லட்சம் வாங்கின வேண்டியன்னு சொல்லிட்டார், நீ எனக்கு கடன் கொடுக்காண்டான்னு சொல்லிட்டார். அப்படியானால் இந்த இருவரில் யார் அதிகமாய் அன்பாய் இருப்பாங்க? அந்த எஜமான்ட்ட அதிகமாக அன்பாய் இருக்கிறது யார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அதிகமாய் மன்னிக்கப்பட்டவன், அதிகமான கடன்களை தள்ளுபடி பண்ணி மன்னிக்கப்பட்டவன் தான் ரொம்ப அன்பாக இருப்பான். 5 லட்சம் ரூபாய் எனக்கு மன்னிச்சிட்டாரேன்னு சொல்லி ரொம்ப அன்பாக இருப்பான். 50,000 மன்னிக்க காட்டிலும் 5 லட்சம். அதே போலதான் அதிகமான பாவம் செய்தவர்களை கர்த்தர் மன்னிச்சிருக்கிறதுனால பாவத்தை நம்மை மன்னிச்சிருக்கிற நம்ம அதிகமான அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான நியதி. அதான் இன்றைக்கு நமக்கு விரோதமாக யாராவது தவறு பண்ணியிருந்தா அதை மன்னிக்கத்தக்கதாய் கர்த்தர் நம்மோடு இந்த காலை வேளையில பேசிக் கொண்டு இருக்கிறார். எத்தனை வருஷமா நீங்க பேசாம இருக்கிறீங்க? உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்களே கெடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ எல்லாரையும் மன்னிச்சுட்டு அவங்களோடு பேச ஆரம்பிங்க, அவங்களோடு ஐக்கியமா இருக்க ஆரம்பிங்க, அவங்களை நேசிக்க ஆரம்பிங்க. இயேசு நம்முடைய பாவங்களுக்காக நாம் அக்கிரமக்காரா இருக்கும் பொழுது அவர் தாமே இந்த உலகத்திலே வந்து மரித்து நம்முடைய பாவத்துக்காக அவர் ஜீவனை கொடுத்தபடினாலே நம்மேல் வைத்த அன்பை அவர் விளங்க பண்ணி இருக்கிறார். நாம் பாவிகளாக இருக்க நமக்காக மரித்து இருக்கிறார். இன்னைக்கு நம்ம நல்லா இருந்தா தான் நம்ம நேசித்தா நம்ம நேசிப்போம், நம்ம அவங்க ஏதாவது கொடுத்தா நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாருமே வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒரு ஒரு தப்ப ஒருவர் மன்னிச்சு ஏத்துக்கணும், அப்படி ஏத்துக்கணும். நம்ம மட்டும் நம்மளை எல்லாரும் மன்னிச்சிடணும், ஆனா நம்ம மட்டும் யாரையும் பாவத்தை மன்னிக்கலைன்னா நம்மிடத்தில் நமக்கு எந்த ஆசீர்வாதத்தையும் தேவன் பெற்றுக்கொள்ள முடியாது. மன்னிக்கணும். எத்தனை தடவை மன்னிக்கணும்? அவனுக்கு கேட்கிற ஒரு வாரம் ஒரு சீசன் கேட்கிறேன், ஆண்டவரே நாங்க என் சகோதரன் எனக்கு விரோதமாக தவறு செய்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டா எத்தனை தடவை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்ப ஆண்டவர் சொல்றாரு, 7 தடவை மன்னிக்கணுமோ எத்தனை மன்னிக்கணும்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, 7 இல்லை 7 70 தடவை மன்னிக்கணும்னு சொல்றாரு. 7 70 7 49 490 தடவை அப்படி வருது. அப்படியானால் அந்த மன்னிப்புக்கு அளவே இல்லை. மன்னிப்பு கேட்கும் போதெல்லாம் மன்னிக்கணும், வருது போதெல்லாம் மன்னிக்கணும். இந்த மன்னிப்பு இல்லாத அப்படின்னாலே, இன்றைக்கு மன்னிக்க மனம் இல்லாதனாலே, அந்த மன்னிப்பு இல்லாதனால் நம்ம உள்ளத்துல கசப்புகளும் வைராக்கியங்களும் கோபங்களும் சண்டைகளும் இருப்பதனால நம்முடைய உடம்பு கெட்டு போகிறது, நம்முடைய ஆத்மா நஷ்டமடைகிறது, நம்முடைய வழியில நமக்கு சமாதானம் இல்லாத போகிறது, கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாமல் போகிறது.
இன்றைக்கு சற்று யோசனை பண்ணி பாருங்கள். நாம் அதிகமாக நம்முடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்திருக்கார் என்றால் நாமும் நமக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களை இந்த காலை வேளையில் மன்னித்து பாருங்க. உன் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும், உன் குடும்பத்தில் ஆரோக்கியம் உண்டாகும், உங்கள் குடும்பத்தில் சுகம் உண்டாகும், உன் குடும்பத்தில் நல்ல உறவுகள் உண்டாகும், உன் குடும்பத்தில் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல் நீங்கள் ஒருவருக்கொரு மன்னிங்க. எல்லாரையும் மன்னித்து அவர்களுக்கு அன்பை செலுத்துங்கள். கர்த்தர் அப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்க கடந்து வருவார். இந்த காலையில் உங்களை வெறுமையாக விடமாட்டார். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் செய்ய வேண்டியது அவர் மன்னித்தது போல் நீங்களும் மன்னிக்கணும். இன்னைக்கு நம்ம மன்னிப்பு மட்டும்தான் கஷ்டமா இருக்கு. நான் பேசவே மாட்டேன். எத்தனை குடும்பம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் காதிலே கேட்டிருக்கிறேன், நாங்கள் பேசவே மாட்டோம். பேச முடியாத அளவுக்கு என்ன தப்பு பண்ணிட்டாங்க யோசனை பண்ணி பாருங்க. பேசுங்க, மன்னிங்க. எத்தனை மாசம் எத்தனை வருஷம் பேசாம இருக்கிறீர்களே, அது கர்த்தருக்கு இஷ்டமா இருக்கிறதா? நீங்க பேசாம இருந்தா பிசாசு உங்க வாழ்க்கையில வந்துடுவான். எத்தனை குடும்பங்கள் டைவர்ஸ் ஆக காரணம் என்ன தெரியுமா? இப்படி பேசாம இருந்து இருந்து, மன்னிக்காம இருந்து இருந்து அப்படியே பெரிய கஷ்டமா மாறி, அது பெரிய குற்றமா மாறி, அது பெரிய பிரிவினை உண்டாக்கி குடும்பங்கள்லாம் சிதைக்கப்படுகிறது. அதனாலே புருஷன் மனைவிகள், பிள்ளைகள், சொந்த பந்தங்கள் யாருக்கு மேலும் உங்களுக்கு ஒரு குறை இருக்குமானால் நீங்கள் மன்னித்து விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இந்த காலையில் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுப்போமா? உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, உங்களுடைய வசனத்தின்படி ஆண்டவர் நீர் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்கள் ஒருவருக்கு மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மன்னிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தார் ஆண்டவரே. நாங்கள் வைராக்கியத்தோடு இருந்து, கசப்போடு இருந்து, ஆண்டவரே வைராக்கியத்தோடு இருந்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நோய்களை சேர்த்துக் கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே மன்னித்து மறந்து விட நீர் மன்னித்தது போல மன்னிக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. இந்த காலை வேளையில் எல்லாரையும் ரத்த கோட்டில் மறைத்துக் கொள்ளும், போக்கில் வந்து பாதுகாப்புக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இயேசு நம்மை மன்னித்த நாமும் ஒருவருக்கு மன்னிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.